ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாலபராத செம்பொற்சோதி. கொன்று செய்த கொடுமையார் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கன்றினோடு விழிசுதழ்கள் குன்றவே. சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கன்றினோடு விழிசுதழ்கள் குன்றவே, கன்றினோடு விழிசுதழ்கள் குன்றவே. ஏ.
ஐயா வந்து முறைப்படி பன்முறையில பாடுறோம். அதுதான் ஐயா அஞ்சு திரும்பதே ஆறு கைன்னு ஆறு ஏழு விட்டு எட்டுக்கு போயிட்டீங்களையா அப்படின்னாரு. நான் பொதுவா சொல்றது திருமுறை என்பது வெறும் பன்முறை மட்டுமல்ல, தலைமுறையிலும் திருமுறை இருக்கிறது, அதுக்கு மேல வரலாற்று முறையிலும் திருமுறை இருக்குது. அந்த வரலாற்று முறை தான் ஐயா சொன்ன திருவான்மூர் திருக்கழுக்குன்றம் வரலாற்று முறையில் சொன்ன செய்தி அது. ஞானசம்பந்த பெருமான் நட்டபாட பண்ணல பாடினார் அப்படின்னு வழக்கமா சொல்றது. ஆனால் நட்டபாட பண்ணதான் அவர் பாடினாரா அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே வரலாற்றுப்படி இந்த திருமுறைகளுக்கெல்லாம் பண்ண வகுத்த தந்தது யாரு?
நம்பியாண்டார் நம்பி காலத்திலே வாழ்ந்த எருக்கத்தம்புலியூர் பாடினியர் யாழ்ப்பாணத்தை திருநீலகண்டியாட்டோட வழி வழி வந்ததை அந்த திருநீலகண்டர் தில்லை பெருமான் அருளாலே பண்பகுத்த. அது எந்த நூற்றாண்டு? பத்தாம் நூற்றாண்டு. ஞானசம்பந்தர் பாடினது அதுக்கு முன்னூறு ஆண்டு முன்னாடி. அதனால இப்ப நான் சொன்னது வரலாற்று முறை என்பதனால அந்த வரலாற்று முறையில திருவான்கூர் திருக்கழுக்குன்றது திருவேடீஸ்வரம் போய் அப்புறம் அப்படியே சோழ நாட்டுக்கு போனார் என்பதனால அந்த வகையில அது வரலாற்று முறையிலே சொல்லப்பட்ட செய்தி என்று சொல்லி அடுத்து அவர்கள் பன்னிரண்டு அஞ்சு அந்த அஞ்சு ஆறு ஏழு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மலை திருவாசகம். ஏழு வேண்டிங்களா?
புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர தச்சு விடுத்தலும் காமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர தச்சு விடுத்தலும் காமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்த நமுப்புறம் உந்தி பர.
நூறு ஆண்டுக்கு முன்னாடி இருக்க மாறி முதல் முதலியார் அதுல ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரை தலைப்பு என்னன்னு கேட்டா, நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி போட்டு எழுதியிருக்காங்க. ஐயா நான் யாருன்னு கேட்டா உடனே திருவாசகத்தை பாடுவார். நானார் என் உள்ளாமார் ஞானங்களார் என்னை ஆரறிவார், வானோர் பிரான் என்னை அண்டிரமேல் மணிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பதிரேர் அம்பலவன் தேனார் கமலுக்கே சென்றூராய். திருக்கோத்தும்பி பாட்டு. அதை வைத்து அந்த நானார் என்ற கட்டுரையை தொடங்கிய அந்த திருமுறை தொண்டராகிய தன்னை திருமுறை தொண்டர் என்றே சொல்லிக் கொள்வார்கள். இருக்க மாறி முதல்வர் அவங்களால நினைச்சு பார்க்கணும். அவங்களாம் அவங்க இந்த இன்னைக்கு திருவிழா திருக்கூட்டம் அந்த அளவுக்கு வாழ்ந்ததுக்கு காரணமே அவங்கதான். அடி அதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக கடைக்காலாக திகழ்ந்தவர்கள். அந்த பாடலில அந்த கட்டுரையில நானார் என்ற செய்தியை பலவிதமாக எழுதி முடிக்கிற போது அவர் ரொம்ப சுருக்கமான முடிவுல சொல்லுவார். பதுபசி பாசம் என்ற மூன்று பொருளை சொல்லி, பதி என்பது என்ன பண்ணும்? பாசத்தை சேராது, பசுவை மட்டுமே சேரும். பாசம் என்பது பதி பசுவை சேருமன்றி பதியை சேராது.
அதனால இரண்டும் தனித்தனி பொருள். இடையிலே இருக்கிற பசு அல்லவா, அதுதான் நான். அது பசுவோடும் சே பாசத்தோடும் சேரும், பசியோடும் சேரும். அதனால அதற்கு இரண்டு மிளின்னு சொல்லி அந்த இரண்டு மிளி தனியனேற்கு என்ற சொல்ல கொண்டாந்து முடிக்கிற போது சிந்தனை நிந்தனக்காக்கு என்ற திருவாசகத்தை மேற்கோள் காட்டினார். அந்த பாட்டை பையா பாடுவாங்க. நானார் பாடிட்டு பாருங்க. ஐயா கிட்ட எந்த பாட்டு வேணாலும் கேட்கலாம்.
நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யாரறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனாருடைதலையில் உண்பலிதே ரம்பலவன் தேனார் கமலமே சென்றூராய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதா சங்கரனை கெட்டேனோ மறப்பேனோ கெடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டற்கே சென்றுதாய் ஓ தும்பி. சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆரவந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சை மாலமுத பெரும் கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரைக்காடு அணையமேனி தனிச்சுடரே இரண்டும் இலி தமியனேற்கே.
அந்த வகையில இந்த விழா ஒலி விழா ஆனதுனாலே இத இங்க இன்னிசைக்கு தான் ரொம்ப முக்கியம். அதனால ஐயா இப்ப எட்டாம் தேதி வரைக்கும் பாடியிருக்காங்க. இனி நீங்க மணி பத்தராயிரத்து இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் இங்கே இன்னிசையை கேட்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, அதுக்கப்புறம் திருப்புகழ் ஒரு பாட்டு அபிராமி சொல்லி இந்த நிகழ்ச்சி ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இசை விழாவாக முடிய வேண்டும்.
அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் இறந்த தலத்து புலித்தோல் வியர்க்கிட்டு மின்னின் இளையாள் உமையாள் காண மிகிர்தல் ஆடுமே. குழலொலியாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணம் செய் குடி பிறந்த பழ அடியாரோடும் கூடியம்மானே பல்லாண்டு கூறுதுமே. சேர்ந்திருந்தேன் சிவமங்கைதன் பங்கனை, சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தந்துரை, சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நிழலில், சேர்ந்திருந்தேன் சிவநாமங்கள் ஓதியே. பிறவியனும் பொல்லா பெருங்கடலை நீந்த துறவியனும் தொல் தோழி கண்டி நிறை உலகில் பொன்மாலை மார்பன் புனற்காழி சம்பந்தன் தன்மாலை ஞானத் தமிழ் தென்னிலா மலர்ந்த வேணியாய் உன்றன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாமென்று கண்ணில் ஆனந்த அருவி நீச்சொரிய கைமலரு உச்சி மேல் குவித்து பண்ணினால் நீடி அரி அரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். குயிலாயிருக்கும் கடம்பாடவையிடை கோலவியன் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமா கைலாயருக்கு அன்று இமவானளித்த கனங்குடையே.
வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம, வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம, வெடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடி தோய, வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம, வெடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடி தோய, ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேய, ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேய, ஆறெழுத்தில் ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே, ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே, ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காதுமுக்ர வீர பத்ர காளி வெட்க மகுடா, காதுமுக்ர வீர பத்ர காளி வெட்க மகுடா, ஆகாசமுட்ட வீசி விட்ட காலர்பத்தி மயோரே, காதுமுக்ர வீர பத்ர காளி வெட்க மகுடா, ஆகாச முட்ட வீசி விட்ட காலர்பத்தி மயோரை, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான, ஓதுவித்த தாதை கற்க ஓதுவித்த முனிநான, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓதுவித்த நாதர் கற்க ஓரெழுத்தில் முனிநான, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள், ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஏ
ஆன புத்தி புகழ்வாயே அப்படின்னு முடிச்சிருக்க. ஏன்னு கேட்டா சிவனடியார் திருக்கூட்ட செயலாளர் மாராசம் பத்தி நீங்க மட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சதா பேசுகிறியா, எங்க தாத்தா பத்தி பேசுக்க எனக்கும் தெரியும் அப்படின்னு தாத்தாவுடைய மாராசமுடைய பேத்தி வந்திருக்காங்க சுகந்தி அவர்கள். அவர்கள் நம்முடைய அடியார்களுக்கு குரு பூர்ணிமா பற்றி ஒரு பத்து நிமிஷம் உரையாட விரும்புகிறார்கள். தாத்தாவின் குரலை இங்கே எதிர்வைப்பார்கள்.
நமக. ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் சுவாமியே நமக. நீங்கெல்லாம் அருமையா பக்தி உணர்வோட இந்த பாடல்கள் பார்த்து இனிமையா பண்ணிட்டு வந்ததுனால ஏறி வந்த களைப்பே தெரியல பக்தர்களுக்கு. அவ்வளோ இனிமையா இருந்தது, வந்ததே தெரியல.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாரும் சுவாமி தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கோம். அப்படியா இருக்கச்சு அந்த சுவாமி தரிசனம் பண்றதுக்கும் ஒருத்தர் நம்மள கையை பிடிச்சு இழுத்துட்டு இட்டுட்டு போக வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லயும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் நம்ம யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வழி நடத்திட்டு தான் இருக்காங்க, அந்தந்த நேரத்திலயும் அந்தந்த காலத்திலயும். அப்படி அப்படின்னா அவங்களாம் யாரு நமக்கு? அவங்களாம் தானே நமக்கு குருமார்கள். நம்ம வீட்டுல நம்ம தாத்தாவா இருந்து நம்மளுக்கு வந்து இத்தனை காலமா வழி நடத்தி குழந்தைங்களுக்கு ஸ்லோகங்கள் சொல்லி கொடுத்து எப்படி வழிபாடெல்லாம் செய்யணும்ட்டு வழி நடத்தி இந்த காலம் வரைக்கும் எல்லாரும் இப்போ வந்து இங்க சுவாமி தரிசனம் பண்றோம்னா ஒற்றுமையா அவங்களோட வழிகாட்டுதல் தானே. ஒவ்வொருத்தர் வீட்லயும் அது சித்தி ரூபமா இருக்கலாம், பெரியம்மா ரூபமா இருக்கலாம், தாத்தா ரூபமா இருக்கலாம், குரு ரூபமா நமக்கு வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆகையால நம்ம வந்து பார்த்தோம்னா பிறந்ததுல இருந்து இப்போ இந்த பிரபஞ்சத்துல அந்த குரு சக்தி, குரு தத்துவம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் அடுத்தடுத்த நிலைக்கு வழிகாட்டுதல் தருவதற்காக. உயிரோட இருக்கும் போதும் சரி, உயிர் நீத்த பிறகும் அந்த குரு தத்துவம் அடுத்தடுத்த நிலைக்கு அவர்களை வழிநடத்தி செல்லும். அப்பேற்பட்ட அந்த குரு தத்துவம் நமக்கு கிடைச்சாதான் ஆன்மீகத்தில் அடுத்த அடுத்த நிலைக்கு நாம் முன்னேற முடியும். எப்படி உலகியல் வாழ்க்கையில நம்ம வந்து படிக்கிறோம், மேனேஜர் ஆகுறோம், எம்டி ஆகுறோம், அதுல வந்து ஒரு உயர்த்து பதவி கேட்க விரும்புறோம் இல்லையா? ஆன்மீகத்திலயும் அதே மாதிரி உயர்வு இருக்கு. அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம முன்னேறணும்னா நம்ம என்ன செய்யணும்? குரு அருள் வேணும். குரு அருள் இருந்தாதான் இறைவனோட தரிசனமே கிடைக்கும். ஆகையால பார்த்தோம்னா இப்ப எவ்வளவோ படிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அது படிப்பு சரியா சொல்லி கொடுத்தாதானே டீச்சர் வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளவு ஞானமும் புரியும். சொல்லி கொடுக்காம நீங்களே இத்தனை ஞானத்தையும் படிக்கணும்னா எப்படி குழந்தைங்களால படிக்க முடியும்? அது அழகா சொல்லி தரணும் இல்லையா? அதே போலதான் அரசாங்கத்திலயும் நிறைய துறைகள் இருக்கு. இந்தந்த துறையில வந்து அந்தந்த அதிகாரிகள் வந்து வழி நடத்துறதுனாலதான் நல்லபடியா நிர்வாகம் நடக்கிறது. அதே போல அந்தந்த துறையில யார் அதிபதியா இருக்காங்களோ அவங்க வந்து சொல்றது மூலியமா தான் நமக்கு அடுத்த நிலைக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்போ ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய வழிகாட்டுதல், அவங்க நடந்த பாதையில நம்ம அழைத்து செல்லும் போது நாம் அடுத்த நிலைக்கு நல்லபடியாக நேர்மையாக நம்பிக்கையோட ஸ்ரத்தையோட முன்னேற முடியும் இல்லைங்களா? அதுதான் அந்த குரு தத்துவம். அந்த குரு தத்துவம் எப்ப இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருங்க. அது வந்து குரு பூர்ணிமா, ஆடி மாசத்துல வரும், சில நேரம் ஆடி மாசத்துலயும் வரும். அதுதான் வருஷத்துல வரக்கூடிய குரு பூர்ணிமா சொல்லுவோம். அது இந்த வருஷம் வந்து ஜூலை மாசம் பத்தாம் தேதி ஆஹ் வர்றது குரு பூர்ணிமா. அன்னைக்கு வந்து என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா, குரு தத்துவம் பூலோகத்துல ஆயிரம் மடங்கு செயல்பாட்டுல இருக்குங்க. சோ ஆன்மீகத்துல தாகம் உள்ளவர்கள், நான் அடுத்த நிலைக்கு முன்னேறணும்னு ஆர்வம் உள்ளவர்கள் அனைவருக்கும் வழிகாட்டுதல் தரக்கூடிய விதத்தில் அன்னைக்கு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்.
நமக்கு வந்து பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்காரு. அதுக்கப்புறம் ஞான பீடமா ஞானத்தை தரக்கூடிய இவ்வளோ நம்மளுடைய வேதங்கள் இதெல்லாம் எல்லாம் இருக்கு. அப்படியா நமக்கு இந்த வேதங்கள்லாம் பிரிச்சு கொடுத்த வியாசர் அவர் தான் ஆதி குருவா நம்ம கருதுறோம். அவருக்கு அன்னைக்கு ஆஹ் பூஜை செய்யப்பட்டு அன்னைக்கு குரு பூர்ணிமா அன்னைக்கு யார் யாருக்கு என்னென்ன குருவோ அந்த குருவை மனசுல நினைச்சு பார்த்தோம்னா குரு தத்துவம் ஒன்றுதான். மாடுகள் பல நிறமா இருக்கலாம், ஆனா அவர்கள்கிட்ட இருந்து வருற பால் வந்து ஒரே வெண்மை நிறமுடையதுதான். அதே போல அந்த குரு தத்துவம் வந்து பார்த்தோம்னா ஒரே தத்துவம் தான். அந்த தத்துவம் வந்து பல ரூபங்கள் எடுத்து அவங்கவுங்களுக்கு வழிகாட்டுறது தர மாதிரி, அவங்க பசிக்கு ஏத்த மாதிரி சிலரால நிறைய சாப்பாடு சாப்பிட முடியும், சிலர் கொஞ்சமான தான் சாப்பாடு சாப்பிட முடியும். அந்தந்த தகுதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த எப்படி வந்து கரண்ட் இருக்குங்க, ஆனா அந்த கரண்ட்டை வந்து மீட்டர் சரியா புடிச்சு மிக்சிக்கு எவ்வளவு கரண்ட் தரணும், ஒரு ஃப்ரிட்ஜுக்கு எவ்வளவு கரண்ட் தரணும்னு மீட்டர் ரெகுலேட்டர் தான் கரண்ட் தரும். அதே போல இறைவனோட சக்தி இந்த பிரபஞ்சத்துல முழுமையா இருக்கு. ஆனா குரு அப்படின்றவர் தான் அந்த ஆத்மாக்கு எவ்வளவு சக்தி தரணும், எப்படி பக்குவமா கொண்டு போகணும்ன்ற வழிகாட்டுதலை தரக்கூடியவர். ஆகையால ஸ்தூலத்திலயும் குருமார்கள் இருக்காங்க. வங்கிகள் பலகள் இருக்கு. ஆனா அந்த வங்கியில ஒரு வங்கியில நீங்க அந்த பணம் போட்டீங்கன்னா மேல் வங்கிக்கு ஹெட் ஆபீஸ்க்கு பணம் போயிடும். அதே மாதிரி குரு அப்படின்றவர் ஒண்ணுமே இல்லைங்க, சகுன ரூபம், இறைவனோட சகுன ரூபம், ஒரு உடல் உருவம் எடுத்துட்டு வர்றாரு, அவர்தான் குரு. அந்த ரூபம் குரு ரூபம் இல்லாதவர் தான் இறைவன். ஆகையால அந்த குரு தத்துவத்திற்கு ஆரம்ப நிலையில நமக்கு குரு கிடைக்கலன்னு கவலைப்பட வேண்டாம். குலதெய்வம் தான் நம்மளோட முதல் குரு. ஆகையால் அந்த குலதெய்வ நாமஜபம் சிலருக்கு முனீஸ்வரனா இருக்கலாம், ஸ்ரீ முனீஸ்வராய நமக அப்படின்னு நாமஜபம் பண்ணலாம். சிலருக்கு அவங்கவுங்க குலதெய்வம் நாமஜபம் பண்ணலாம். அந்த மாதிரி இல்ல சிலருக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும், அந்த இஷ்ட தெய்வம் நாமஜபம் தொடர்ந்து பண்ணலாம். அந்த மாதிரி படிப்படியா படிப்படியா அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியும். ஆகையால் இந்த வருஷம் குரு பூர்ணிமா சென்னையிலயும் மதுரையிலயும் நடக்கிறது. மதுரையில இருக்கிற யாராவது இருந்தீங்கன்னா மதுரையில ஆஞ்சநேயர் கோயில்ல நடக்கிறது, எல்லிஸ் நகர்ல. சென்னையில வந்து வில்லிவாக்கத்துல நடக்க இருக்கிறது குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா வந்து பார்த்தோம்னா நம்ம சனாதன் சன்ஸ்தா சார்பாக உங்க எல்லாரையும் மனமாற அழைக்கின்றேன். நான் வந்து சனாதன் சன்ஸ்தா அடியே, நானும் வந்து இங்க தாத்தா மூலியமா சின்ன வயசுல இருந்து இங்க எல்லாம் வந்திருக்கேன். நிறைய இந்த விஷயங்கள்லாம் பார்த்திருக்கேன், நீங்க பாடல்கள்லாம் பண்றதை பார்த்திருக்கேன். சோ ஆகையால் அந்த பக்தி உணர்வோட இன்னும் இந்த சேவையில நல்லபடியா இன்னும் நல்லபடியா எல்லாரும் வரணும், மேல்மேலும் ஆன்மீகத்துல வளரணும். அந்த தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு பக்தர்களிடமெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு நன்றி முடிச்சுக்கொள்றேன். வில்லிவாக்கத்துல நான் பத்திரிகை வச்சிருக்கேன், எல்லாருக்கும் இங்க நான் கொடுக்குறேன். வில்லிவாக்கத்துல அஜ அஜந்தா விஜய மஹால் அப்படின்ற சவுத் நார்த் மாடா ஸ்ட்ரீட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பத்திரிகை வச்சிருக்கேன், எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தோம்னா நம்ம ஹிந்து தர்மத்தை பத்தி இலவசமா நம்ம சத்சங்கங்கள் எடுக்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு மணி நேரம் நம்ம வந்து நேரடியா விருப்பப்படுறவங்களுக்கு நேரடியா, இல்லைன்னா ஆன்லைன்லயும் எடுக்கிறோம். நம்ம ஏன் குங்குமம் போட்டு வச்சுக்கிறோம், பிறந்த நாளை ஹிந்து கலாச்சார பிரகாரம் எப்படி கொண்டாடணும், ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகா நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா இப்பெல்லாம் இதை பத்தி சொல்லி தரத்துக்கு ஸ்கூல்லயும் நேரம் கிடையாது, காலேஜ்லயும் யாரும் வழிகாட்டுதல் தர்றது கிடையாது. நம்ம இந்து தர்மத்தை வந்து நம்ம வந்து சனாதன சன்ஸ்தா ஆன்மீகத்தை பரப்பக்கூடிய உயர்ந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கு. சமூகத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதற்காக ஈடுபட்டு கொண்டிட்டு இருக்கார் நம்மளோட குருதேவர் சச்சிதானந்த பரபிரம்ம டாக்டர் ஜெயந்த் பாலாஜி அட்டவலே. ஆகையால அந்த ஒரு காரியத்திற்கு உங்களுக்கு மனம் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது நன்கொடை அளிக்கணும்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி குரு பூர்ணிமா அன்னைக்கு காணிக்கை கேட்கிறோம். உங்களால முடிஞ்சா நீங்க காணிக்கை செலுத்தலாம். மிக முக்கியம், நீங்க எல்லாரும் வில்லிவாக்கம் அந்த குரு பூர்ணிமாக்கு வரணும்ட்டு மனமாற கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி, வணக்கம்.